ஹலோ எவ்ரிவன், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அழுகின முட்டையை நம்ம தண்ணீரில் போடும்போது அந்த முட்டை வந்து தண்ணீரில் மிதக்குது. அதே நல்ல முட்டைகளை தண்ணீரில் போடும்போது அந்த முட்டைகள் வந்து தண்ணீருக்குள்ள அமிழ்ந்துருது இல்லையா? ஆனால் இந்த அழுகின முட்டைகள் மட்டும் ஏன் தண்ணீரில் மிதக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அழுகின முட்டையில் இருக்கக்கூடிய ஓடு இருக்கு இல்லையா, அந்த மென்மையான ஓட்டுல பாக்டீரியாவால சிதைவடைந்திருக்குமா. இதனால காற்று அந்த முட்டைக்குள்ள போகும்போது அந்த காற்று மட்டும்தான் அந்த முட்டைக்குள்ள இருக்குமா. அந்த பழுதடைந்த முட்டைக்குள்ள காற்று போகும் இல்லையா, அந்த சமயத்துல வெற்றிடம் எல்லாத்துலயுமே வந்து இந்த காற்று தான் நிறைந்திருக்குமா. இப்படிப்பட்ட அழுகிய முட்டைகளை நீரில் போடுறதால நீரினுடைய சமநிலை இருக்கு இல்லையா, அது இடம்பெயர்வதால முட்டையிண்ட திணிவும் அதே மாதிரி நீரினுடைய நிறையும் வந்து சமமா இருக்கிறதால தான் அழுகிய முட்டைகள் வந்து நீரில் போடும்போது மிதக்கின்றதா. ஓகே காய்ஸ், இந்த பதிவில் அழுகின முட்டைகள் ஏன் மிதக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொண்டீங்க இல்லையா? இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க.